அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. அதாவதுங்க, நல்ல வெளிச்சம் உள்ள இடத்துல ஒரு அலங்கார விளக்க வைக்கிறது வேஸ்ட்டு. அதான் வெளிச்சம் இருக்க. அதே நேரத்தில் ஒரு இருள் அடைந்த ஒரு வீட்டு உள்ளுக்குள்ளே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சா அந்த இருளை அது ஓட்டும். அல்லது ஒரு மெழுகுபத்தி ஏற்றி வச்சோம்னா அது வந்து ஒளி தரும். மனிதர்களை சில பேர் பார்த்திங்கன்னா என்னென்னா, ஏதோ பெருமைக்காக ஏதோ செய்கிறேன்னு செஞ்சிட்ருக்கேன். சில இடத்துல அன்னதானம் போடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். பெரிய பணக்காரன் தெருவில் போய் அன்னதானம் போட்டுட்ருப்பேன். அன்னதானங்கிறது ஏழைகளுக்கு போய் சேர வேண்டியது. நல்ல வசதி உள்ள இடத்துல அன்னதானம் போட்டுட்ருப்பான். பெருமைக்காக அன்னதானம் போடுற ஆள்லாம் இருக்கான். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏழைக்கு எதுவுமே செய்ய மாட்டான், இருக்கிறவனுக்கே மீண்டும் மீண்டும் செய்வான். பெரிய பட்டதாரிக்கே மீண்டும் மீண்டும் பட்டத்தை கொடுத்துட்ருப்பான். பணக்காரன்ட்ட கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டே இருப்பான். நம்ம ஆளுங்க கூட பாருங்கள், பெரிய ஒரு புகழ்பெற்ற சினிமான்னா போய் பார்த்து அவன் அந்த சினிமா நடிகரை கோடீஸ்வரன் ஆக்கிட்டு இருப்பான். அவன் பல கோடி ரூபா வாங்கிட்டு நடிப்பான். இவன் என்ன பண்ணுறான், டெய்லி ஐநூறுரூவா வாங்கிட்டு போய் இந்த ஐநூறுரூவாயில் கொண்டு போய் சினிமா பார்த்துட்டு இருப்பான். அதனால் எப்போ எதை நாம் செய்தாலும் அதனுடைய பயன் என்ன, அந்த பயன் யாருக்கு போய் சேருது அப்படிங்கிறத பார்த்து நாம் செய்யணும். கடமைக்காக ஒரு விஷயத்தை செய்கிறது வந்து அது ரொம்ப வேஸ்ட்டு, நமக்கும் வேஸ்ட்டு, யாருக்கும் பயன் தராது. அதனால் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது நாம் செய்யக்கூடிய விஷயம் வந்து நாலு பேருக்கு நல்லதாக இருக்கா, உண்மையிலேயே ஒரு ஏழைக்கு போய் சேருதா அப்படிங்கிறத பார்த்து செய்கிறது தான் நல்லது. ஏதோ கடமைக்கு செஞ்சோம்னா அது வந்து யாருக்கும் பயனில்லாமல் போய்விடும். உண்மையாக கஷ்டப்படுறவனுக்கு அது போய் சேராமல் போய்விடும்.